பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். என் தேவன் என்னுடைய வெளிச்சமாக இருக்கிறார். அவருடைய வெளிச்சத்திலே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அவருடைய கரத்துல நீங்க இருக்கின்ற பொழுது நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்வீர்கள். அழகான ஒரு பாடல். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்கு அரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி ஒரு அழகான பாடல். என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? வாங்க, உற்சாகமாக இந்த காலை வேளையில ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். வாருங்கள். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்புகையில், தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்புகையில், என் தேவன் அருகில் வந்து என்னை காத்து நின்றார். என்னை பகைத்தவர்கள் உடனே அழிந்தார்கள். என் தேவன் அருகில் வந்து என்னை காத்து நின்றார். என்னை பகைத்தவர்கள் தேவனை அறிந்தார்கள். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவர் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். தீங்கு நாளில் அவர் என்னை மறைத்து தம் கரத்தினால் தாங்கிடுவார். தீங்கு நாளில் அவர் என்னை மறைத்து தம் கரத்தினால் தாங்கிடுவார். கூடார மறைவிலே ஒளித்து வைத்து செவ்வையான பாதையில் நடத்திடுவார். தம் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து செவ்வையான பாதையிலே நடத்திடுவார். என் தேவன் என் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவர் அவரே, என் ஜீவனுக்கரணானவர், நான் யாருக்கும் அஞ்சமாட்டேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அவர் உங்களை ரட்சிப்பாக, உங்களுடைய கேடகமாக, நீங்க நம்பக்கூடிய உங்களுடைய ஆதாரமாக இருக்கிறார். நீங்க அவரை பிடித்துக் கொள்கின்ற பொழுது, அவரை ஆதாரமாக அவரை நீங்க பிடித்துக் கொள்கின்ற பொழுது, இந்த உலகத்துல எவர் எதிர்த்து நின்றாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடனே கூட இருந்து உங்களை வழிநடத்தி, பாதுகாத்து, போஷித்து உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அழகான பாடல் வரிகள் தானே, கவனிச்சீங்களா? தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்பினாலும் என் தேவன் என் அருகில் இருந்து, என் தேவன் என் அருகில் இருந்து பகைத்தவர்கள் எல்லாரும் அழிந்து போகத்தகையில, பகைத்தவர் எல்லாரும் அழிந்து போகின்ற வகையில தேவன் என்னை பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அந்த பாதுகாப்பு இந்த உலகத்துல யாராலும் தர முடியாதுங்க, யாராலும் தர முடியாது. ஆனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவராலே தர முடியும். அதை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்க அறியாததுமான எட்டாததுமான பெரிய காரியங்களை தேவன் உங்களுக்கு அறிவித்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்தி உங்களை காக்கின்ற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோடு காத்திருப்போம். இந்த நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை பாதுகாத்து நமக்கு அரணாக இருந்து ஒரு கோட்டையாக இருந்து நம்மளை வழிநடத்தி பாதுகாக்கின்ற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. ஆமென். God bless you.